அப்பா சரி, இப்போ ஒரு படத்தை பார்த்தோம். அந்த படத்தோட ரிவ்யூவை சொல்லிடுவோம். ஹலோ நண்பா, என்னடா நிலநடுக்கம் வந்துருக்கு திடீர்னுட்டு? ஐயோ, இந்த இடம் சரியில்லை, இப்போ வேறு இடத்த மாற்றணும் டக்குன்னு. சரி, நல்லா பீச்சு குளு குளுன்னு இருக்குது. பெசாட்டு இங்கேருந்து ரிவ்யூவை சொல்லிட வேண்டியதுதான். ஓகே, ஹலோ நண்பா, என்னடா சுனாமி வந்துருக்கு இங்கே வந்தா? ஸோ பார்த்த படமும் இப்படி. ஓகே, இந்த இடமும் சரிப்படல, வேறு இடத்துக்கு போயிட வேண்டியதுதான். ஹலோ நண்பா, welcome to Aadi cinema. இப்போ பார்த்தீங்களா, அது மணிக்கு சுனாமியும் பூகம்பமும் ஒன்றா வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றத ஒரு படமாக எடுத்து வச்சுருக்காங்க. அப்படி என்ன படம் தானே கேட்குறீங்க? Disaster Wars the tsunami and earthquake படம் எப்போ இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து 2013 எடுத்த படம். இப்போ இந்த படத்தோட ஸ்டோரியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கை போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட்டில் ஒரு சீக்ரெட் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாங்க. அதில் நடக்கிற சிறு தவறுனால சுனாமியும் பூகம்பமும் ஒன்றா வருது. ஒரு புவியாளரும் ரிட்டையர்ட் நேவி ஆஃபீஸரும் கண்டறிஞ்சு இதை எப்படி இவங்க தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்றத தான் கதையாக எடுத்திருக்காங்க. இப்போ இந்த படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாகவே இருந்துச்சு. படத்தை இவங்க எடுத்துக்கிட்ட ஸ்டோரி பிளாட்டு ரொம்ப அருமையானது தான். ஆனால் இந்த படத்தை எங்கே அடி வாங்குதுன்னா, இவங்க வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்ததுனால இது வந்து நமக்கு ஒரு கிரிஞ்சித்தனமாகவே அமைஞ்சிருச்சு. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஒரு புது ஆக்டர்ஸாக இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் இந்த ஸ்டோரி பிளாட்டுக்காகவே இந்த படத்தை ட்ரை பண்ணணும்னா ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு ஃபன் எலிமெண்ட்ஸாக இருக்கும். அவங்க எடுத்திருக்க அந்த விஷுவல் எஃபெக்ட்ஸு இது எல்லாமே கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். ஃபன்னுக்காக வேணால் அந்த படத்தை ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த படம் வந்து யூடியூப்பில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.